ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாலை மீன் குழம்பு. அப்படின்னா மத்தி மீன் சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி சாலை மீன் குழம்பு தான் இது. இதுக்கு வந்து நம்ம இப்போ என்னெல்லாம் மசாலா சேர்த்து அரைக்கிறேன்னு பார்த்துடலாம். ஒரு கால் கப்பு தேங்காய் எடுத்துருக்கிறேன். நம்ம மற்ற மீன் குழம்பு போல் தேங்காய் வந்து இதுக்கு நிறைய வைக்கக்கூடாது. தேங்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு மல்லி தான் கொஞ்சம் கூடுதலாக வைப்போம். இதுக்கு வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு பல் பூடு, ஒரு அஞ்சாறு நல்ல மிளகு. நல்ல மிளகு நான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால ரெண்டு கூட எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. அப்புறம் மல்லி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. வத்தல் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு ஒன்றே முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். நான் கொஞ்சம் காரம் கூடுதலாக தான் வச்சுருக்கிறேன். நம்ம அப்போ இந்த குழம்புக்கு வந்து மாங்காய் வந்து வைக்கல, வெறுமனே புளி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். மாங்காய் சேர்க்குறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து புளியை வந்து கொஞ்சம் கம்மியாக கரைச்சிக்கோங்க. நான் இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் மீடியம் சைஸ் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன். இதை மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை மீன் கிடச்சிருக்குது. இதை மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இப்போது இப்போ நம்ம அந்த மசாலா இருந்த பாத்திரத்தில் இந்த புளி தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இல்லை உங்கள் தேவைக்கேற்ப கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து இது கொஞ்சம் திக்காக தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ இது கூட வந்து காரம் ஏற்கனவே நம்ம போதுமான காரம் சேர்த்துருக்கோம். இது இந்த மிளகு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குழம்பு வந்து கொதிக்கட்டும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் கேஸில் வைக்கிறீங்க அப்படின்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ விறகு அடுப்பில் தான் வச்சுருக்குறோம். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான் இப்போ கல் உப்பு தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு குழம்ப வந்து ஒரு கரண்டி எடுத்து இந்த சைடில் அப்படி சுற்றி லைட்டாக இருக்கா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் கூட நல்லா வத்தட்டும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு வந்து இந்த அளவு திக்காகணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு திக்காக இருக்கணும் குழம்பு. நல்லா கொஞ்சம் வத்த வச்சுக்கோங்க. இதை மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகணும். ரெடி ஆனோடனே லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து மேலே வந்து பிச்சு போட்டுக்கலாம்.
இப்படி சூடான சாதத்து கூட இந்த மீன் குழம்பு, சாலை மீன் குழம்பு வாங்கி இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். நம்ம மற்றபடி சாப்பிட்றத விட இந்த குழம்பு வச்சு சாப்பிடும்போது இன்னுமே கொஞ்சம் கூட சாதம் சாப்பிடுவீங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.